நடிகை நடிகைகளோட செக்ஸ் வச்சுக்கிறாங்களா சொல்றாங்க Sonam Kapoor. நான் சக நடிகர்களோட செக்ஸ் வச்சுக்கிறது இல்ல, அதனாலதான் எனக்கும் ஹீரோக்களுக்கும் நல்லா கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னும் பாலிவுட் நடிகை Sonam Kapoor தெரிவிச்சிருக்காங்க. பாலிவுட் நடிகை Sonam Kapoor மனசுல பட்டதை பட்டுன்னு பேசிடுவாங்க. இதனாலேயே பாலிவுட்ல நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்காது. ஒரு முறை ஐஸ்வர்யா ராய ஆண்டின்னு சொல்லி அவங்கள பகச்சிக்கிட்டாங்க. இந்த நிலையில புதிய குண்டை ஒண்ணு தூக்கி போட்டிருக்காங்க சோனம். நான் சிங்கிளா தான் இருக்கேன், நான் சக நடிகர்கள் யாரையும் இது வரைக்கும் டேட் செஞ்சதே இல்லை அப்படின்னும் திரைத்துறையை சேர்ந்த பலரோட பேசியிருக்கேன், ஆனா அவங்கள டேட் செய்ய விருப்பப்பட்டது இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரைத்துறையினர் எல்லாமே நல்லவங்க தான், ஆனா எப்ப பார்த்தாலும் படங்களை பத்தியே பேச நானும் விருப்பப்படல. மேலும் சக நடிகர்களால நான் ஈர்க்கப்பட்டதும் இல்லை. நான் சக நடிகர்களோட செக்ஸ் வச்சுக்கிறது இல்ல, சோ எனக்கும் அவங்களுக்கும் இடையே நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க Sonam Kapoor. அது மட்டும் இல்லாம சோனம் தன்னோட தம்பி ஹர்ஷவர்தனோட செக்ஸ் வாழ்க்கையை பற்றி பேசி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. இந்த நிலையில புதிய குண்டை தூக்கி போட்டு மத்த நடிகைகளையும் எரிச்சல் அடைய வச்சிருக்காங்க சோனம்.